ஆயத்தத்தை செய்தாலும் அது எல்லாமே உபயோகமில்லாமல் போகக்கூடிய நிலை வரும். இந்த ஆயத்தம் ஒரு அடிப்படையான ஆயத்தம். ஆனா ஏதாவது ஒரு விஷயத்தோட மட்டும்தான் உட்கார்ந்து இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அடிக்ஷன். நான் பல நேரத்துல பார்த்திருக்கேன் இந்த வயதானவர்களை, டிவி இல்லாம இருக்க முடியாது, இல்ல ரேடியோ இல்லாம இருக்க முடியாது, இல்ல மியூசிக் இல்லாம இருக்க முடியாது, எதுவுமே வேலை செய்யல, கரண்ட் ஆஃப் ஆயிருச்சுன்னா கூட அந்த பழைய இந்து நியூஸ் பேப்பரை வச்சுட்டு கண்ணாடி வச்சு படிச்சுட்டு இருப்பார்கள். ஏன்னா எதுவும் இல்லாம இருக்க முடியாது, வெறுமையா இருக்கு. அப்படிலாம் யாரையாவது பிடிச்சு உட்காந்துட்டு பழம்பெருமை பேசிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நான் ஆர்மியில இருந்தப்போ இந்த பேர என்ன சொல்லுவான், பாட்டி இந்த கதையை நீ முன்னூறு தரம் எனக்கு சொல்லிட்ட, தாத்தா இந்த கதையை நான் முன்னூறு தரம் கேட்டுட்டேன், நீ சொல்ல வேண்டாம் நானே சொல்றேன் கேளு. ஏதாவது ஒரு பொருளை சாராமல், ஏதாவது ஒன்றை சார்ந்திராமல் சில மணி நேரங்களாவது நமக்குள்ளேயே அமைதியாக அமர்ந்திருக்கக்கூடிய சாத்தியம். இதுதான் அடிமை, போதைத்தன்மை இல்லாமல் இருத்தல். உங்களால உங்களோட ரெண்டு மணி நேரம் உட்கார முடியலன்னா நீங்களும் ஏதோ ஒரு போதைக்கு அடிமை. ஒருவேளை மதுவா இல்லாம இருக்கலாம், இல்ல சாராயமா இல்லாம இருக்கலாம், ஆனா ஏதோ ஒண்ணு டிவி கோயில ஏதாவது ஒரு புலனுக்கு அடிமை. அதனால அடிமைத்தன்மை இல்லாதிருத்தல். இதை தாண்டி இந்த துக்கம் உள் திரும்பி நாம் உணர்ந்தால்தான் அழியும் நினைச்சு திரும்புறவர்கள் தான் தேடுதல் உடையவர்கள், ஆன்மீக தேடுதல் உடையவர்கள். யார் தன்னை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் தெளிவான கருத்தோடு வாழுகிறார்களோ, தானும் இடர்படாமல் உலகத்தையும் இடர்படுத்தாமல், இது ஒரு ஆழமான வாழ்க்கையே மாற்றக்கூடிய சத்தியம். இன்றிலிருந்து முடிவு பண்ணுங்க, உலகம் என்னை இடர்படுத்த விடமாட்டேன், நானும் உலகத்தை இடர்படுத்த மாட்டேன். இது ஒரு அருமையான ஒரு மன அமைப்பு. இந்த உலகத்திலே இருக்கிற எந்த ஜீவனுக்கும் நான் போட்டியாளன் அல்ல. அதே போல் உலகத்தில் இருக்கிற எந்த ஜீவனும் எனக்கு போட்டியாளன் அல்ல. இந்த மூடத்தனமான ஓட்டத்திலிருந்து என்னை நான் விடுவித்துக் கொள்கின்றேன். நான் உலகை இடர்படுத்த மாட்டேன், உலகு என்னை இடர்படுத்த விடமாட்டேன். ஒண்ணும் இல்லை, இந்த சத்தியத்தை உங்களுக்குள் யோசிக்க துவங்கினாலே பெரிய விடுதலை.
இதை யோசிக்க வாழ்க்கையிலே வாழத் துவங்குறது ரெண்டாவது பட்சம். இதை யோசிக்க துவங்கினாலே மிகப்பெரிய விடுதலை, மனம் இனிமைத்தன்மைக்குள் நுழையும். இந்த மன அமைப்போடு எவன் உலகை இடர்படுத்தாமல் உலகாலே இடர்படாமல் இருக்கிறானோ அவன் எனக்கு பிரியமானவன். பகவான் நேரடியாக சத்தியத்தை உரைக்கின்றார். இறைவனுக்கே பிரியமானவனாக வாழ்வது அப்படிங்கிறது ஞானத்தை விட உயர்ந்தது. ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்வாரு, ஞானத்தை விட ஒரு அவதார புருஷனை சுற்றி வாழ்வது உயர்ந்தது. ஏன்னா ஞானம் அடைஞ்சா கூட நமக்கே அந்த பொறுப்பு வந்துரும். ஆனா ஒரு அவதார புருஷனை சுற்றி வாழ்வதுங்கிறது ஞானத்தோட எல்லா ஆனந்தத்தையும் வாழறது, ஆனா பொறுப்பு இல்லாம இருக்கிறது. ஞானம் அடைஞ்சீங்கன்னா அதோட ஆனந்தமும் வரும், பொறுப்பும் வந்துரும். இது எப்படின்னா ஞானத்தோட ஆனந்தம் இருக்கும், ஆனா பொறுப்பு இருக்காது. அதனால ஒரு அவதார புருஷனை சுற்றி வாழ்வது ஞானத்தை அடைவதை விட உயர்ந்தது. ரொம்ப அருமையான ஒரு சத்தியம். யார் உலகாலே இடர்படாமல், உலக உங்களை இடர்படுத்தாமல் நீங்கள் இருந்தீர்களானால் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கிருஷ்ணனை சுற்றி வாழ்கிறீர்கள், கிருஷ்ணன் உங்களை சுற்றி வாழுகின்றான். ஏன்னா அவர் பிராமிஸ் பண்ணியிருக்கார். அவருடைய சத்தியங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது. இன்றும் அவர்